ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் என்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் என்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவபகவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினெட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி நாள் முழுவதும். சித்திரை நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். கண்டம் நாமயோகம் காலை எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு விருத்தி நாமயோகம். கரசை கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு ஜேவன் ஜீரோ. விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி கிழக்கில். மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோ கேர் டாக்டர் திலோத்தமையிடம் ஆன்லைன் மூலம் மருத்துவ ஆலோசனை பெற செல் அண்ட் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.